ஹலோ கைஸ், எல்லாரும் வீடியோ வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புது அனிமேஷன் வந்து ஆட் பண்ணிருக்கேன் இன்ட்ரோக்கு பதிலாக. ஸோ இப்படி வச்சு பார்க்கலாம், பயங்கரமாக இருக்குன்ட்டு தான் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா பேட்டில் த்ரூ 150 எபிசோட். பட் ஆனால் வந்து 149வது எபிசோடில் லாஸ்ட்டாக வந்து ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து காப்பிரைட் வந்து வந்துருச்சு, காப்பிரைட் பிளாக் ஆயிடுச்சு. ஸோ எப்படி எடிட் பண்ணாலும் அந்த கர்மம் அப்படி தான் வருது. ஸோ அதனால் இமேஜாக வச்சு நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ வந்து போன எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தலைவன் என்ன பண்ணுறோம், மிஸ்டர் லிங்கர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீட் பண்ணுவான். ஸோ இந்த ஷேடோ இருப்பார் பார்த்தீங்கன்னா அவர் அந்த அவர் சொல்லி பார்த்தீங்களா, ஸோ உன்னை பார்க்காத இந்த 4 வருஷத்தில் நீ இந்த லெவலுக்கு பவர்ஃபுல் ஆகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் நீ மேடம் பவர் அவங்க ஸ்டேட்டஸ் ரீச் பண்ண இன்னும் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல இன்னும் சொல்லுவாங்க அந்த இடத்துல, ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் செரிமனி வந்து நடக்கும், அதில் யார் வேணா உன்னை சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதோட எபிசோட் முடியுது. ஸோ இந்த எபிசோடு வந்துடலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் செரிமனி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அது கொண்டு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. நம்ம டீல் ஃபைட் ஆக்டர், நம்ம வந்து ஃபயர் அம்பர் எல்லாருமே போயிட்டு இருக்காங்க அந்த ஏஜ் செரிமனி இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போகிற வழியில அந்த கார்டியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வரக்கூடாதுன்னு மறுக்கிறானுங்க இந்த இடத்துல. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே ஃபயர் அம்பர் சொல்கிறாங்க, ஏன்டா உங்கள் கூகுளில் வந்து உங்கள் கெஸ்ட் இப்படி தான் நடத்துங்க, கேவலமாக இல்லைடா உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல வந்து பேசியிருக்கா. அந்த இடத்துல நம்ம எங்கே இருக்கோம், ஐயால வந்து யூனிகார்னில் வந்து இறங்க ஆரம்பிக்கிறார். வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு அந்த இடத்துல. அவளும் பார்த்தீங்கன்னா வந்து இறங்கிட்டு சொல்லிட்டு அந்த இடத்துல, ஸோ ஒழுங்கு மரியாதை வந்து வழிவிடுங்க, அவங்க எந்த என்னோட கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல 2 எல்டர் வரானுங்க. ஸோ இந்த மாதிரி மேடம் நீங்கள் தயவு செஞ்சு வந்து தலையாட்டுங்க, உங்கள் கெஸ்ட் ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்காங்க, இந்த மாதிரி வந்து அழிஞ்சு போன கிளான்லேருந்து வரவங்களாம் வந்து ஸோ நீங்கள் கெஸ்ட்டை வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து உண்மையான பிளட்ல இருந்து அப்பான்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு வந்து இன்னொருக்கோ சரியான டென்ஷன் ஆகிட்டு அவர் பவர் ரிலீஸ் பண்ண அந்த இடத்துல வானத்தை திடீர்னு ஒரு ஆயிடுச்சு. ஏன்டா கிழவனுங்களா அவங்களுக்குலாம் வந்து கேவலமாக கிடையாரா, இப்படி நடந்துக்கிறீங்களாடா அப்படின்னு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்து நம்ம டியான்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல அவன் கூட நீ 100 மேட்ச் வந்து சண்டை போடல, நீ தோத்து இருக்க. இதை கேட்ட ஹீரோ வந்து நினைக்கிறாங்க, 100 மேட்ச் அதை இந்த பார்த்துடலாம் ஹீரோஸ் வந்து நினைக்கிறதோட நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஏ சரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவர் வந்து கையை அசைச்ச உடனே உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி வந்து வெளியேற இருக்குது. ஸோ ஹீரோ என்னடா எக்யூப்மெண்ட்னு பார்த்துட்டு இருக்கா. அந்த எக்யூப்மெண்ட் வந்து மேலே வந்து நிற்க முழுசாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல சைடில் இருக்கிற எல்டர் பற்றி ஒரு ஸ்கோலை வந்து இது பண்ணிட்டு ஸோ ஓகே ஃபர்ஸ்ட் வந்து பிளட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வரது பார்த்தீங்கன்னா அந்த லியாங்வியான் இருக்கான்ல, லிங்வான், அவன் தான் வந்து வரான். அவனு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் வந்து கொடுத்து அவனோட பிளட்ல என்ன செக் பண்ணுறா. அந்த பிளட் பட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிறிஸ்டலாக மினிக்க ஆரம்பிக்க, ஒவ்வொரு கிறிஸ்டலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேடு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரேடாக வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் சொல்லிருக்க அந்த இடத்துல. ஸோ நார்மலாக வந்து கூகுளாக இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா 4 கிறிஸ்டல் வந்து இது பண்ணாங்களே, அவங்க ஏஜ் செரிமனிக்கு வந்து வந்து வர்றதுக்கான தகுதி ஒன்று இருக்குது. ஆனால் 6 கிறிஸ்டலை மட்டும் இவன் வந்து இது பண்ணுறான். இவனோட ஸ்டேட்டஸ் இவனோட பிளட் ரொம்பவுமே சிறப்பானதாக வந்து நாங்கள் கருதப்படுவோம் அப்படின்னு அவன் சொல்லிருக்கான். அந்த இடத்துல அவன் பார்த்தீங்கன்னா 6th level பிளட்ல என்ன பார்த்தீங்கன்னா கொண்டு இருக்கான் அந்த இடத்துல. இது உண்மையிலே ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ கூகுளான்னு இது ஒரு பெருமையான விஷயம். ஸோ இதை பார்க்குற சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ இவன் வந்து 6th லெவலில் வந்து பிளட் லைனை வந்து பிரேக் த்ரூ பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அப்படின்னா இவனுக்கு வந்து கோல்டன் பேட்டர்ன் தான் கொடுக்கணும். அவர் பார்த்தீங்கன்னா காற்றுல பேட்டர்ன்ஸ் வந்து நான் வரைய ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இன்னும் சொல்லுவாங்க இடத்துல. ஸோ இந்த மாதிரி என்ன பேட்டர்ன்ஸ், இந்த பேட்டர்ன்ஸ் வந்து சில்வர், கோல்டு, ஸோ இந்த இடத்துல பர்பிள் கோல்டு, அப்புறமா கடைசியாக வந்து ரெயின்போ கோல்டு அப்படின்னு நாலு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. அப்படின்னு இருக்க கோல்டுமே ரொம்பவே பவர்ஃபுல் தான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த பேட்டர்னோட சிறப்பை வந்து கிரிட்டிக்கலான டைமில் வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணும். இதுக்கு வந்து மேஜிக்கல் எஃபெக்ட்னா ஹீரோ சொல்கிறான், சார் பரவாயில்ல இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் வந்து இங்க கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீன் அந்த எல்டர் சொல்றாங்க அந்த இடத்துல. ஸோ லியாங்குவான் இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆர்மர் 7th commander, இவனுக்கு வந்து கோல்டு பேட்டர்ன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ வந்து கேட்பான், ஸோ you நீ வந்து 10th blood line வந்து அவைக் பண்ண சான்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. வந்து இந்த இடத்துல இன்னொரு பார்த்தீங்கன்னா வந்து இல்லை நான் இங்கே வந்து செக் பண்ணதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல டியான் சொல்லிருக்காரு, அதெல்லாம் ரொம்பவுமே கஷ்டம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அந்த இடத்துல கடந்த பல வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து 10th level blood line யாருமே கொண்டு வந்ததில்லை. 10th level blood line ஒரு டிவைன் பிளட் லைன் அவரும் பேசிட்டு இருக்க. சைடில் ஒவ்வொருத்தராக பேட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வந்து பேட்டர்ன்ஸ் வந்து வாங்கிட்டே வந்திருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீனில் பண்ணால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து கு யாவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இவன் பார்த்தீங்கன்னா சூரா வந்து ஃபேமிலி சேர்ந்தவன் சொல்லிக்கலாம் அந்த இடத்துல. இவன் வந்து சூரா கமாண்டர் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. அவனும் பார்த்தீங்கன்னா அவன் பிளட் லைன் அந்த பிளட்டை பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துட்டு அந்த பவர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்கான். அவனோட பிளட் லைன் பயங்கர கொடூரமா இருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்துல பிளட் லைன் எல்லாமே போக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா எல்லா கிறிஸ்டல்ஸும் பயங்கரமாக மினுக்க ஆரம்பிச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிறிஸ்டலும் தொட்டந்து வேக் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல. அது ஆறையும் தாண்டி மொத்தமாக கொய்யால 8th level blood லைன்ல போய் நிற்குது அந்த இடத்துல. இதை பார்க்குற என்ன சொல்றாங்க, ஸோ இவன் வந்து 8th blood line இருக்கான், ஆனால் நம்ம எங்களோட அவங்க 10th லெவலில் வந்து ரீச் பண்ணுவோமே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கமாண்டர் இருக்கான் பார்த்தீங்களா. ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8th level blood line awake பண்ணிருக்கான். ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து ஹை வேல்யூவான பேட்டர்ன் தான் இவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல பேசிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீன்ல அந்த அவங்க சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ பிளாக் ஆர்மியோட 4th commander அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து கூயா உனக்கு வந்து கண்டிப்பாக வந்து பர்பிள் கோல்டு பேட்டர்ன் அப்படின்ட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா பர்பிள் கோல்டு பேட்டர்ன் வந்து வரைய ஆரம்பிக்கிறாங்க. அது ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கு நார்மலாக விட. ஸோ அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸோ கூயா அவன் நெத்தியில் அமைச்சிடும் அந்த பவர் பிளாஸ்ட்டும் கொய்யால கொடூரமாக வந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ இதை பார்த்தெல்லாம் ஷாக் ஆகிட்டு அந்த இடத்துல. சரி ஓகே அடுத்தது அப்படின்ட்டு அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கப்படுது. இந்த இடத்துல இவன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல வந்து யாவ் பேச ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ வந்து இந்த பேட்டர்ன் செரமனி இந்த பிளட் செரமனி முடிஞ்சோடனே யார் வந்து யார் வேணா சேலஞ்ச் பண்ணலாம்ல அப்படின்னு அவனும் கேட்டுக்கிற இடத்துல அவன் வந்து ஒருத்தர் சேலஞ்ச் பண்ண விரும்புன்னு சொல்லிருக்க. தம்பி அதெல்லாம் வந்து இந்த செரமனி முடிஞ்சதுக்கப்புறம் நீ சேலஞ்ச் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிருக்க. சரி ஓகே ஃபைட் நான் அப்புறமே பண்ணுறான் எல்லாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு சியோயான் உனக்கு தில்லு இருந்தா வந்து என் கூட சண்டை போறான்டா, அவனை சேலஞ்ச் பண்றான் ஓப்பனா உனக்கு வந்து தில்லு இருந்தா சண்டை போடுறான் அப்படின்னு சொல்லிருக்க. இதை பார்த்து இன்னும் சரியான டென்ஷன் ஆயிட்டு இருக்க அந்த இடத்துல. அவன் சொல்லிட்டு இருக்கான், டேய் உனக்கு பயமா இருந்தா நீ வந்து இருந்தா விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்க. இதை கேட்ட இன்னொரு சரியான டென்ஷன் வந்து கொட்டுருவோம் முன்னாடி போயிட்டு இருக்க. ஹீரோ வந்து ஸோ வந்து வேணாம் வேணாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து கவலையப்படாத அப்படின்ட்டு அவன் இந்த இடத்துல ஹீரோ பேசிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ கொஞ்சம் சேஃபாக இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரிப்பா இங்கே பிரச்சனை அப்புறம் வச்சுங்க வந்து செரமனி பார்க்கலான்னு செரமனி நடந்துட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இன்னொரு சேஃபாக சொல்லிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு பேருக்கு ஃபைட் கிட்ட வந்துடுறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருமே ஃபைட் இருக்கு. ஹீரோ வந்து பேச இடத்துல கூயாவ் ஸோ சியோ கிளானோட சியோ அண்ணா உன்னோட சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு ஃபைட்டுக்கு வந்து ரெடியாக போயிட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா அவனோட பவர் ரிலீஸ் பண்ணிருக்கான். ஸோ ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிருக்கான். ஆக்சுவலி அவன் பார்த்தீங்கன்னா வந்து 8 ஸ்டார் டூ ஜூன் அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஹீரோ 5 ஸ்டார் தான் இருக்கான். இவனோட ரெண்டு பேரும் ஃபைட்டு கொடூரமாக ஸ்டார்டிங்லேயே வந்து ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே பயங்கரமாக சண்டை போட்டுருக்க. பேக்ரவுண்டில் ஒரு பயங்கரமான மியூசிக் போட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்தா சண்டை போடுறாங்க. ஒரு இடத்துல ஒன்று சியோயான் கண்டிப்பாக ஒன்று இடத்துல வந்து நான் கொல்றுவேன், ஸோ நீ தேவையில்லாம வந்து இங்கே வந்து பெரிய தப்பு பண்ணிட்டு அப்படின்னா அவனுமே பார்த்தீங்கன்னா அந்த மவுண்டன் சீல் அந்த சீலை பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா இருக்கிற சீல் எல்லாத்தையும் வந்து விடாம தப்பிச்சிட்டு இருக்கா. இதில் டியா நினைக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து சியோயன் வந்து சப்ரஸ் ஆகிற அவனோட பவர் பார்த்து சொல்லிட்டு ஒவ்வொரு மவுண்டன் சீலாக மாற்றி மாற்றி அட்டாக் மட்டும் ஒரு இடத்துல ஹீரோ பார்த்தா வந்து அவனோட அந்த 3 ஃப்ளேம் மிஸ்டீரியஸ் சேஞ்ச் வந்து mysterious change of family flame அந்த டெக்னிக் யூஸ் பண்ணிட்டு அவனுமே வந்து ஹீரோ பார்த்தா இருக்கிற எல்லா அட்டாக்கும் டாச் பண்ணிருக்க. அந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து அவனோட வெப்பனை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வெப்பனை வந்து அடிச்ச உடனே அந்த இடத்துல பயங்கரமான ஒரு பிளாஸ்ட் பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கல. ஸோ இவன் என்ன பண்ணுறான், உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த வேல்கன் அந்த பிளாஸ்ட் அந்த ஒரு டெக்னிக்கை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வேல்கன் வந்து பூமி கிட்ட தெறிக்க விட்டுக்கிறான் அந்த இடத்துல. ஸோ உள்ளேருந்து அந்த வேல்கன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் மாதிரி சுத்த ஆரம்பிச்சு இந்த இடத்துல வந்து ஸோ இந்த யாவ் இந்த கூ யாவ் அவரை சுற்றி ஃபுல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து என்ன நடக்குது, அவன் வந்து டிஃபீட் ஆனான்னு பார்த்துட்டு இருக்கான். அவ்வளோ ஃப்ளேம் நடுவில் இருக்கான். ஸோ எல்லாரும் நினச்சிட்டு வந்து இன்னொரு மட்டும் சொல்கிறான், இல்லை இது என்ன முடியல அப்படின்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல கொய்யால மொத்த ஃப்ளேமையும் பார்த்தா வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. அந்த ஃப்ரீஸ் அந்த ஐசியை உண்மையில டிஃப்ரெண்ட் கலர் இருக்கா. அது எல்லாத்தையும் அந்த எனர்ஜி வந்து யூஸ் பண்ணி பார்த்தா அவன் உடனே பார்த்தா அவனோட வெப்பனை பார்த்தா வெளியே எடுத்து எடுத்துன்னு இருக்கான். டேய் சின்ன பையா, நீ வந்து தேவையில்லாம வந்து என்ன டென்ஷன் ஆகிட்டு அப்படின்னு அவனும் வெப்பன் எடுத்துட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில் யூஸ் பண்ணி அந்த இடத்துக்கு எக்கச்சக்க பீஸ்ட் மாதிரியான விஷயத்தை பார்த்தா சமணம் இருக்கான். டேய் தேவையில்லாம இந்த பிரச்சனை வந்துட்டா. ஸோ எல்லாம் அட்டாக் பண்ணுங்க கூ அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த கூ அனிமல்ஸ் எல்லாமே விட்டாம மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அட்டாக் பண்ணிருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு அனிமலும் வந்து வித்தியாசமான காம்பினேஷன் அட்டாக் பண்ணிருக்க. ஸோ வந்து ஒரு இடத்துல ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னா ஹீரோ கட்டிச்சு முழுங்குறதுக்கு அப்படின்னா தூக்கி எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து ஹீரோ எல்லாத்தையும் ஜஸ்ட் மிஸ் டாச் பண்ணி டாச் பண்ணிருக்கான். ஒரு இடத்துல அந்த மிருகம் அடிச்சு அடிக்க பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ரத்தம் வந்து தெரிச்சு வந்து தூரம் போய் அடிக்கிறான். உடனே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் கிங்கான பீஸ்ட் கிங் ரோர் அப்படின்ற ஒரு டெக்னிக்கு, அதாவது பின்னாடி அந்த லயனையே பார்த்தீங்கன்னா சமான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த லயனை பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு இருக்கா. நீ கண்டிப்பாக இந்த அட்டாக்ல செத்துருப்படா, ஸோ சாகுடா அப்படின்ட்டு அவனுக்கு கத்திக்கிட்டே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு அட்டாக் வந்து ஹீரோ நேரம் ரிலீஸ் பண்ணிருக்கான். அந்த அட்டாக் பட்டா ஹீரோ கண்டிப்பாக செத்துருவான் அந்த இடத்துல. ஸோ இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வெப்பன் வச்சு கொஞ்சமாக டாச் பண்ணிட்டு அவனோட வெப்பன் டிஃபென்ஸ் தாங்க முடியல. இந்த இடத்துல இன்னொரு வந்து சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து ஹீரோக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல கொய்யால கொடூரமான ஒரு பெரிய பிளாஸ்ட். இந்த இடத்துல என்னடா ஆச்சு, ஹீரோ இறந்துட்டானான்னு பார்த்துட்டு அவனை சிரிச்சுட்டே சொல்லிருக்கான். இதுக்கு தாண்டா உண்மையான டோடி பிளட்லோட பவர் இப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கான். நீ வந்து உங்களோட ஃபேமிலி அழிஞ்சு போனது உங்களால் நினைச்சாலும் திரும்ப வர முடியாது, இந்த பவரை உங்களால் ஆப்டைன் பண்ண முடியாது சொல்லிருக்கா. அந்த இடத்துல கொய்யால ஹீரோ பேச முடியல, கரெக்ட் தாண்டா அப்படின்னு பாருங்க. இந்த வாய்ஸை கேட்டு உடனே பார்த்தீங்கன்னா உனக்கு அவன் வந்து உயிரோடு இருக்கானோ அப்படின்னு உள்ள உள்ள அள்ளு இல்லை. இந்த இடத்துல ஹீரோ சொல்றாங்க, இந்த இடத்துல கரெக்டு தான், எங்களுக்கு இந்த டிஓடி பிளட் லைன், இந்த பிளட் லைன் சுத்தமாக தேவையே கிடையாது. நீ என்னை கொல்ல பார்த்த இந்த இடத்துல அது மட்டும் எனக்கு பிடிச்சி எனக்கு இந்த பவர் வேணான் இருக்கா. அந்த இடத்துல ஹீரோட டிராகன் ஆர்மர் பார்த்தீங்கன்னா வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இதை பார்க்குறவங்கள டிராகன் ஆர்மர் இந்த பையன்கிட்ட எப்படி வந்து டைட்ஸு டிராகன் அவங்களோட ஆர்மர் வந்து இருக்கு, இவன் யாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துல டியா நிற்கிறாரு. ஸோ இந்த டிராகன் ஆர்மர் ஃபீனிக்ஸ் கிளானோட இந்த ஃபீனிக்ஸ் டிராகன் ஆர்மர் இப்படி இவங்ககிட்ட எப்படி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கா. அதனோட உதவியால் மட்டும்தான் ஹீரோ உயிரோட இருக்கான், அவனோட உயிரை காப்பாத்துனா தான் இந்த ஹீரோ பேசுறாங்க. அதில் நான் வந்து எக்கச்சக்க ட்ராவலை வந்து கடந்து வந்திருக்கேன், எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பார்த்தேன், எக்கச்சக்க எனிமிகளை கொண்டு குவிச்சிருக்கேன். எப்பவுமே வந்து இன்னொரு பவர் நம்மதில் மொத்தமாக நானே தாண்டா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கேன். இந்த இடத்துல நீ கொல்ல பார்த்தல என்ன, கண்டிப்பாக அந்த இடத்துல நீ என்ன கொல்ல பார்த்தனா அதுக்கான கான்சிக்வன்ஸ் நினைச்சோன்னா ரத்தத்துக்கு ரத்தம், உன்னை என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒன்று ஒரு கை பார்த்தோன்னு ஹீரோ வந்து வெறி கொண்டு பேசிட்டு இருக்கேன். என்னடா கொஞ்சம் விட்டா ஓர பேசிருக்கான், முடிஞ்சா வந்து சண்டை போடுறான் அப்படின்ட்டு அவனு சொல்லிட்டு இருக்கான். இந்த இடத்துல அவங்க கிளானோட சுப்பீரியர் டெக்னிக்கை காட்டுன்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டெக்னிக் வந்து யூஸ் பண்ணிருந்தான். அந்த இடத்துல டார்க் கிளவுட் எல்லாமே கொடூரமாக ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஹீரோ என்னடா பண்ணா அவனோட ஃபிளேம்ஸ் எல்லாத்தையும் வந்து வெளியே கொண்டு ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல அவனோட 4 ஹெவன்லி ஃபிளேம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரா மாதிரி மாற்றி அந்த இடத்துல சுத்த விட்டுக்கிட்டு இருக்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த யாவ் என்ன பண்றான், கூ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெவன்லி ஃபிங்கர் அப்படின்ற அவனோட சுப்பீரியரான டெக்னிக் பார்த்தீங்கன்னா இடத்துல அடிக்க ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இதில் ஹீரோ என்ன பண்ணா அவன் பார்த்தீங்கன்னா டிஃபென்சிவ் ஸ்கில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அது பார்த்துட்டு ஃபயர் வீல் ஃபயர் ஷீல்டுன்னு ஒரு டெக்னிக். என்னடா இந்த நேரத்தில் டிஃபென்சிவ் ஸ்கில் நானே பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஷீல்டு வெட்டிக்கிற மாதிரி அந்த இடத்துல அவனுமே அவன் கேபிள் வந்து ஆஃப் பண்ணுறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து ஸோ நெக்ஸ்ட் எபிசோட ப்ரிவியூ போயிடலாம். நெக்ஸ்ட் எபிசோட் ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எல்டரும் பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ப்ரஷ் எடுத்து வரைய ஆரம்பிச்சது. கண்டிப்பாக அது ரெயின்போ பேட்டர்னாக இருக்க சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏன்சிஸ்டர் அவரோட வந்து அந்த இன்ஹெரிட்டேஷன் வந்து அப்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக ஒரு கேரக்டர் காட்டுவாங்க. அதோட அந்த எபிசோடு வந்து முடியுது நேரத்தில். ஸோ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எல்டர் கடைசியாக ஒரு எல்டர் வந்தார்ல, அந்த எல்டர் டாங் யுவான், அந்த ஆள் நம்ம ஹீரோ சாவட்டுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு அட்டாக் பண்ணுவான்ல சாவடான்ற இந்த கூயா. அப்போல்லாம் வந்து கருணை காட்டு, இதை பிடுங்க அதை பிடுங்க அப்படின்னு அவன் என்ன பண்ணுறதான் தெரியல. நம்ம ஹீரோனை கொல்ல போகும்போது மட்டும் வந்து கருணை காட்டு சியோயான்ட்டு ஸோ அவன் கிளான் வந்து காப்பாற்றான். ஸோ ஆக மொத்தம் இந்த கூ கிளானில் இருக்கிற எவனுக்குமே வந்து நம்ம ஹீரோ வந்து சுத்தமாக பிடிக்கல, நல்லா வந்து புரியுது. ஸோ பார்க்கலாம், என் தலைவன் மட்டும் கொய்யால டுவோடி எம்பரர் ஆகட்டும்னா அப்புறம் தெரியுதுடா கூ கிளானாவது மயிராவது எல்லாத்தையும் பிடிச்சி பொழப்பான்டா. ஸோ அந்த ஒரு சீனுக்காக நானும் வெயிட் பண்ணுறேன். எத்தனை பேர் இது வெயிட் பண்ணுறீங்கிறத சொல்லிட்டு போங்க. ஓகே, மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. Bye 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 bye. Comment பண்ணிட்டு போங்க.